இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாம்பவாங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு குரல் தான் வந்து ஞாபகம் வருது. குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்றுதான் முந்தோறும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே மேலேக்கு மேலே போயிட்டு இருக்கும்போது நிறைய நியூ கமர்ஸ் வந்து வந்துட்டு இருப்பாங்க. ஓகே, ஸோ ஒருத்தே ஒருத்தங்க வந்து ரொம்ப கிரேட் லீடராக இருக்க முடியுது, ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து அவங்க கிரேட்டாக இருக்கிறது மட்டும் போதாது, கூட இருக்கிறவங்கள கூட அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அவங்க கிரேட் லீடராக இருக்க முடியும், ஒரு கிரேட் ஹியூமன் பீனாக இருக்க முடியும். ஸோ இன்றைக்கி நான் பார்க்குறேன், இது வந்து புது முகங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. மாணிக்கம் சார் என்ன நல்லா தெரியும். அதோட ஒரு ஒரு உதாரணம் வந்து ஜான் சார். எல்லா யங்ஸ்டர்ஸை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க சப்போர்ட் பண்ண நிறைய பிஆர்ஓஸ், மேனேஜர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இன்றைக்கி எல்லாரும் மீட் பண்ணேன், எல்லாருமே ஒரு ஃபேமிலியாக வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் மேடையில் உட்காந்துட்டு இருக்கிற ஜாம்பவாங்கல்ல R Udhayakumar sir and Peranbu sir பற்றி சொல்ல போனோன்னா, எப்படி ஒரு you know எவ்வளோ அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில். ஆனால் ஒரு யங்ஸ்டர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த ஒரு குரல் தான் எனக்கு மைண்டில் வந்தது இருக்கும். ஸோ இது இதுலேருந்து ஒரு இந்த இந்த ஈவெண்ட்லேருந்து எடுத்து போகிற ஒரே ஒரு விஷயம் வந்து, நீங்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து உதவியாக இருக்கணும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃப்ரெஷ் டீம் வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வர ஃப்ரெஷ் முகங்களை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரிக்கும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம், என் சொசைட்டிக்கும் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். So thank you so much. என்னை எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ press and media when I was a fresh ஃபேஸாக வரும்போது, என்னை இன்னைக்கு இங்கே நிற்க வச்சுருக்கீங்க. அதே மாதிரி இந்த யங்ஸ்டர்ஸை வந்து கூட சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட தமிழில் ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அது முதல்ல சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ரோல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது. ஆனால் இது இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னா அது டைரக்டர் மாணிக் ஜெய் சார்னால தான். And thank you sir. அப்புறம் எல்லாரும் தியேட்டரில் வரும்போது அதை தியேட்டர் போய் பார்க்கணும். நல்லா இருந்தால் ரிவ்யூஸ் எல்லாம் கொடுக்கணும். Thank you, thank you so much.
நான் இந்த க கதைக்கு வர்றதுக்கு முன்னாடி டைரக்டர் மாணிக்கம் சார் கூட நடிச்சிருக்கேன்.
அவங்க அவங்கள வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக தெரியும், கிட்ட கிட்ட பதிமூணு வருஷமாக. அவங்க வெல் டேலண்டட், ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. அவங்க சும்மாவே உட்கார மாட்டாங்க, யோசிச்சுட்டே இருப்பாங்க. நாங்கள் ஏதோ ஒன்று பேசினா அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கதையை. நான் என்ன கேட்டேன்னு மறந்துடுவேன். ஆ சரி சார், ஓகே சார் அப்படின்ட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் யோசிப்பேன் என்ன தான் பேசினேன் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கக்குள்ளே அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ விஷயத்த யோசிக்கிறாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு என்னென்ன தேவையோ, மக்களுக்கு என்னென்ன தேவையோ, என்ன இல்லை, என்ன வரப்போகுது, இதெல்லாமே கம்மிங் ஜென்ரேஷனில் என்ன தேவையோ அத்தனையும் இப்போ யோசிக்கிற மென்டாலிட்டி நம்ம டைரக்டர் சார். அவங்க எனக்கு என்னோட மொதல் படம் வந்துட்டு பரமும், அதில் என்ன என்ன சின்ன ஒரு ரோல் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்பி எனக்கு திரும்பி கொடுத்தாங்க. எனக்கு ஆக்டிங்கே தெரியாத டைமில் எனக்கு ஆக்டிங்னு கற்றுக் கொடுத்தது, என் எனக்குள்ளே இருக்க டேலண்ட்டு பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சாருக்கு எனக்கு கோடியான கோடி நன்றி. அப்புறம் எனக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது, இப்போ தான் இந்த பதிமூணு வருஷமாக அவங்க கூட இருந்து கற்றுக்கிட்டது தான் நான் எல்லாமே. ஸோ இப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் அவங்க எனக்கு ஒரு ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்க எல்லா ப்ராஜெக்ட்லேயும் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுக்கணும்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றி கடன் இருக்கேன். அப்புறம் இந்த படத்தை பற்றி நான் சொல்லணும்னா, இந்த படத்தை பற்றி அவங்க வந்து அவங்க ரஞ்சித் சார் சொல்கிற மாதிரி இது ஒரு அனிமல் படம். ஐ மீன்ஸ் என்ன சொல்கிறது, மனசு மனுஷக்குள்ளே இருக்கிற ஒரு மிக மிருகோட கதை, சரிங்களா? அது என்னன்னா, இப்போ எல்லாருக்குள்ளே ஒரு ந முன்னாடி பார்த்தா எல்லாரும் நல்லவங்களா தெரிவாங்க. அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ வந்து இது இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். கொடுமையான ஒரு கேரக்டர் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது அவங்கக்கிட்ட வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நல்ல நடிச்சுட்டு நடிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் சில ஒரு சர்டன் டைமில் அது எப்போவுமே உள்ளுக்குள்ளே இருக்காது, அது வெளிப்படையாக த வந்துடும். அந்த ஒரு அழகான ஒரு காட்சியை சார் வந்துட்டு தெளிவாக புரிய வச்சுருக்காங்க இந்த கதையில். ஸோ அப்படி தான் மனி மனிதங்களை யார் எப்படின்ட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது. எல்லாருக்குள்ளே ஒரு மிருகம் இருக்கும். அந்த மிருகத்தை எத் எடுத்து காட்டியிருக்காங்க. இந்த படம் பார்த்து நீங்கள் வெளியில் வரும்போது உங்களுக்கே தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம ஹீரோ சார் பற்றி சொல்லி ஆகணும். அவங்க பார்க்கும்போது ஆக்சுவலி டேலண்டட், நிறைய டேலண்டடு. அவங்க கூட பேசும்போதே தெரியும் அவங்க இவ்வளோ டேலண்ட் இச்சு, இவ்வளோ டேலண்ட் இருந்து ஏன் இன்னுமே அவங்க க்ரோத் வரல, ஏன் இன்னும் அவங்களுக்கு அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க எடுத்துகிட்டு வரலன்ட்டு. Because அவங்க ந நல்லா நடிப்பு வரவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடையாது. ஒன்றுமே தெரியாத திறமை இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த இதில் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காசு பணம் பின்ன அதனால தான் எல்லாமே ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வாய்ப்பு இருக்கவங்க எப்போவுமே கீழே தான் இருக்காங்க. கிட்ட கிட்ட இந்த படம் இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது சார் மாணிக்கம் சார் வந்துட்டு என்றைக்கும் வந்து க்ரோ அப் ஆகிருக்கணும். ஏன்னா அவங்க திறமை, அவங்க இது, அவங்க கஷ்டம் மட்டும் தான் இங்கே வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. காசு பணம் மற்ற எதுவுமே கிடையாது. ஸோ முடிஞ்சவளுக்கு இந்த படமே தியேட்டரில் மட்டும் பாருங்கள். முடிஞ்சவளுக்கும் எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நம்மளை மாதிரி ஆர்டிஸ்ட்டுங்க, நம்மளை மாதிரி கஷ்டப்படுற எல்லாருக்கும் நீங்கள் தெளிவாக புரிய வைங்க. ஸோ இதுதான் ஒரு ஜா thank you so much everybody. Thank you so much sir.
தொகுப்பாளினி கவிதா மேடம் ரொம்ப அழகாக தெளிவாக Perarasu மாதிரி இல்லாமல் தமிழ் பேசக்கூடியவர். பிகினிங்கில் கன்னடத்தில் பேசுனாங்க, கன்னடம் தானே? ஆமாம். எனக்கு ஆச்சரியம் போச்சு, பேசுகிறது கவிதா தானா இல்லை பெங்களூர் இறக்குமதியா அப்படின்ட்டு ஒரு டவுட்டு. இவ்வளோ அழகாக கன்னடம் பேசுகிறாங்களே. இல்லை இடையில கமல்ஹாசன் சாருக்கு சின்ன பிரச்சனை வந்துருச்சு, அதில் பயந்து போய் கன்னடம் கற்றுக்கிட்டாங்களா ஏற்பட்ட கேள்வி. ஆனால் அதுக்கப்புறம் தமிழில் கொஞ்சம் பேசி நான் தமிழிச்சு தான் அப்படின்ட்டு நிரூபிச்சிட்டாங்க. கதாநாயகன், நீங்கள் அமைதியாக இருந்தாலே அழகு, பேசணும் அவசியம் இல்லை. அவருக்கு தமிழில் பேசுகிறதா இங்கிலீஷில் பேசுகிறதா இல்லை தமிழ்நாட்டில் வந்து கன்னடம் பேசுனா தப்பாக போயிருமா, இத்தனை கொஸ்டின். தமிழர்கள் வந்து அப்படி இல்லை, நீங்கள் எதை பேசுனா ரசிப்போம். நாங்கள் கன்னடம் பேச ரசிப்போம், தெலுங்கு பேச ரசிப்போம், மலையாளம் பேச ரசிப்போம். எங்களுக்கு மொழியே பிரச்சனை இல்லை. தமிழர்கள் மாதிரி ஒரு பெருந்தன்மையான யாருமே இல்லைங்க. இங்கே திறமை தான் முக்கியம் எங்களுக்கு. எங்களுக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ரஜினி பிடிச்சி போச்சுன்னா நாங்கள் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடிடுவோம். சரோஜாதேவி பிடிச்சி போச்சுன்னா கன்னட க்ளீனாக பட்டம் வைப்போம், நாங்கள் வைப்போம், தைரியம் வைப்போம் கன்னட க்ளீன்ட்டு. நீ ஆ கன்னட பையங்கில அவர் தேவராஜா கட்ட வச்சிருக்காரு. அவங்களுடைய அந்த காலகட்டம்ல நம்ம சிம்ரன் குஷ்புனா கரெக்டாக சொல்லுவோம். பானுமதி சரோஜாதேவினா அவர் என் பட்டம்லாம் கரெக்டாக சொல்லுவார். என்னென்னா கன்னட கன்னட பைங்கிலி. நீங்கள் அங்கேயே நாங்கள் எங்கள் தமிழ் பொண்ணை நடிக்க வைக்க அனுப்புகிறோம், நீங்கள் தமிழ் பைங்கிலி இங்கே பட்டம் வைப்பீங்களா யாராவது? நாங்கள் வைப்போம் ஐயா, வைப்போம் இல்லைண்ணே? ஆமாம், கன்னட கட்டழகி நாங்கள் நல்லா வைப்போம். சொல்கிறேன், நீங்கள் பயப்படக்கூடாது. ஹீரோ வந்து நீங்கள் நீங்கள் கன்னடத்திலே பேசுகிறீங்க அழகா பாருங்கள். நீங்கள் இங்கிலீஷ் பேசும்போது இங்கே யாரும் கைதட்டலை, ஆனால் கன்னடம் பேசும்போது நாங்கள் எல்லாரும் கைதட்டோம். அதான் தமிழர்கள். தமிழ் பெருமை சொல்லிட்டே போகலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இது வரைக்கும் தமிழில் இருந்தால் உலகத்தின் முதல் மொழி தமிழ் சொல்லி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. தமிழில் இருந்தால் தெலுங்கு போச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழில் இருந்தால் மலையாளம் உருவானதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழில் இருந்தால் கன்னடம் உருவாச்சுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வரலாறுன்னு நாங்கள் நம்பிட்டு நம்புகிறோம். கன்னடம் வேறு தமிழ் வேறுனா ஓகே, எங்கள் ஆர்குமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. நாங்கள் எங்கள் நம்பிக்கை சொல்கிறோம்.
கன்னடத்துக்கும் தமிழ் சம்பந்தம் இல்லை. யாரும் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்களா யாராவது? நீங்கள் அப்போ அப்படி ஒரு நம்பிக்கை தான் நீங்கள் நம்பிக்கைங்க. எங்கள் நம்பிக்கை இப்படி, கடவுள் ஒருத்தன் இருக்கிறேங்கிறான், ஒருத்தர் கோஷ்டி இல்லைங்குது, அது அவங்க நம்பிக்கை. இல்லைங்கிறது இருக்குங்கிறது இன்னொரு நம்பிக்கை. அது மாதிரி இங்கே தமிழ் மண்ணில் மொழிக்கும் கலைக்கும் சம்பந்தம் இல்லை. உங்களை வரவேற்கிறோம், வாழ்த்துக்கள். போதுமா கவிதா மேடம்? கண்டென்ட் போதுமா? அதுக்கு அவர் இருக்காரு. நான் சொல்கிறேன், எனக்கு வந்து தமிழே சரியாக தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் எங்கள் தலைவர் இருக்கார்ல, இயக்குனர் தலைவர், தமிழோட கன்னடம் அழகாக பேசுவாங்க. உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உண்மை இல்லையா? நான் பார்த்துருக்கேன் பெங்களூரில். இங்கே நான் கன்னடம் பேசி பார்த்தது இல்லை. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே பெங்களூர் போயிட்டு ரூட்டு கேட்குறோம். நான் எப்படா கேட்குறேன், அப்படியே கன்னட கவிதை மாதிரி வருது. அவன் டிரைவர் மேலாடுறான், அவரை விட மேல இவர் நல்லா பேசுகிறார். கன்னடத்தில் பெங்களூரில் இருக்கிற டிரைவரை விட இவர் அவர் திருத்துறார், அப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. என்னடா அது? அப்போ அந்த அளவுக்கு கற்று வச்சிருக்காரு. ஏன்னா அவர் நினச்சிருக்காரு, இங்கேயும் இல்லை அங்கேயும் ஒரு எஜமான் எடுக்கணும், அங்கேயும் ஒரு சின்ன கொண்டு எடுக்கணும்னு நினச்சி க கற்றுக்கிட்டாரு நினைக்கிறேன். நீங்கள் அப்புறம் சொல் தனியாக சொல்லுங்க. அங்கே நிறையா பேசுவார். இப்போ நான் சொன்னதை அழகாக சுருக்கமாக திருக்குறமாக சொல்லிருங்க. இப்போ அவர்கிட்ட சொல்லிருங்க. எல்லா கேமராவும் அங்கே பேன் பண்ணுங்க, சொல்லுங்க. ஏன்னா நான் பேச பேசிக்கிட்டு பாரு அவரு பேசுங்க. ஆ நீ ஆ ஓகே ஆ புரியுமா? சரி. இல்லை கன்னடக்காரர் தமிழ் நம்ம பேசினா புரியும், நம்ம பேசினா அவங்களுக்கு புரியாது, அது வேறு விஷயம். நம்ம எல்லா மொழியும் புரியும் அவங்களுக்கு, தெலுங்கு புரியும், மலையாளம் புரியும், கன்னடா புரியும், எல்லாம் புரியும். நம்ம பேசினா அவங்களுக்கு புரியாது, அதான் மேட்ரு. சரி, இந்த இந்த படத்தை கதைக்கு வருவான். kaimera. ஆ அப்புறம் இல்லை இல்லை நாலு பொண்ணு மூணு பொண்ணு வரிசையாக உட்கார வச்சுட்டியே, அந்த பக்கம் நான் உட்காந்துட்டேன், என் மூச்சை பார்த்தாரு, எப்படி பேச்சு வரும்? அவ்வளோ. kaimera இயக்குனர் ஏற்கனவே இரண்டு படம் பண்ணவர். படம் மேக்கிங் விஷுவல் எல்லாம் பார்க்கும்போது ஒரு திறமையான இயக்குனர் பண்ண படம்னு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. ஏன்னா ஒரு ட்ரெய்லரை த்ரில்லர் த்ரில்லர் கொண்டு வரங்கிறது பெரிய விஷயம். அது ஏதோ கதை ஒன்று இருக்குது அப்படின்னு யோசிக்க வைக்குது, குழப்பத்தை உண்டாக்குச்சு. ஆனால் ஒன்று ஒன்று சொல்லி பேசிட்டாங்க, மனிதர்களோ மனிதர்களோட அணுக்களோடு மிருகத்தோட அணுக்களை சேர்ந்தா சேர்த்துட்டா மனிதன் எப்படி மிருகமாகிறான்? இங்கே எங்கெங்கே மனுஷங்க இருக்காங்க, இங்கே எங்கே மனுஷங்க இருக்காங்க. நூற்றுல தொண்ணூறு பேர் மிருகமாக தான் இருக்கும். அப்போ ஏற்கனவே மிருகமாக தான் இருக்கும். இதில் வேற நீங்கள் மிருகத்தோட அணுக்களை சேர்த்தீங்கன்னா நான் என்னதான் ஆகும்? நாடு இப்படி உருப்படும்? ஏற்கனவே சாத்தான்குளத்தில் பார்த்துட்டோம், அங்கேயோ லாக்அப் மட்டும் நடந்துச்சு, அங்கே ஏற்றிருப்பாங்க போல இருக்கு. அடிச்சு அடிச்சு கொண்டாங்கல்ல, அவங்க உடம்புல மிருகத்தோட ஏற்றிருப்பாங்க போல இருக்கு. இப்போ திருப்புவனம் கொன்னே விட்டாங்க, அடிச்சே கொண்டு விட்டாங்க. நகை திருநானா திருடலையா, அந்த அந்த பொண்ணு கொடுத்தது பொய் புகாரா இல்லை உண்மையா, அதெல்லாம் அடுத்த விஷயம். அதெல்லாம் வந்து விசாரணையில் வரும். என்னதான் இருக்கட்டுங்க, அடிச்சா கொண்டுருக்காங்கல்ல, அது எப்படி மனுஷனா இருக்க முடியும்? எப்படி மனுஷனா இருக்க முடியும் அவன்? அது மிருகங்கள். அந்த மிருகத்தில் போய் எப்படி மிருக அணுக்களை சேர்க்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த நிறைய பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க, கல்லூரிலேயே பண்ணுறாங்க. அவங்க மனுஷங்களா? அவங்க மிருகங்கள். ஏன்னா ஒரு நாட்டில் பார்த்தா நிறைய மிருகத்தன்மை அதிகமாக மனுஷன்ட்டு இருக்குது, மனிதத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த கதைப்படி இவங்க சொல்கிறாங்க மனுஷனுக்குள்ள போய் மிருகத்தை பண்ணுறாங்கட்டு. ஆனால் சொல்றேன், மிருகத்தோட மிருகம் உடம்பு இருக்குல்ல, மிருக உடம்புக்குள்ளே இந்த மனுஷனோட அணுக்களை சேர்த்தா ஓரளவுக்கு மனுஷ தன்மை வரும், வரலாம் நல்ல மனுஷனோட அணுக்களை. ஆனால் மனுஷனோட இதுக்குள்ள நீங்கள் சேர்த்தீங்கன்னா இன்னும் மிருகமாகும். நாட்டு நடப்பு அப்படிதான் இருக்குது. அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது யாரோ குறிப்பிட்டாங்க, பெண்கள் ஆணுக்கு நிகரா, சார் சொன்னீங்க, ஆணுக்கு நிகரான்ட்டு தண்ணி அடிக்கிறது இல்லை, தம் அடிக்கிறது இல்லை, கஞ்சா அடிக்கிறது இல்லை, இதில் தான் ஆணுக்கு நிகராக போட்டி போடுறாங்கன்ட்டு. ஒரு விஷயத்தை நம்ம இங்கே இன்னைக்கு நிறைய இடத்துல போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு, தண்ணி அடிக்கிறது அதிகமாகிடுச்சு, கஞ்சா வியாபாரம் அதிகமாகிடுச்சு, கஞ்சா குடிக்கிறது அதிகமாகிடுச்சு. இங்கே சினிமாக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இங்கே கொஞ்சம் பொறுப்பு பொறுப்பாகவும் இருக்கணும், உஷாராகவும் இருக்கணும். ஏன்னா நாட்டில் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு தெருவில் கிடக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கூத்து அடிக்கிறான், தண்ணி அடிச்சு அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது ஒரு செய்தியாக தான் போயிடும். ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடச்சா போதும், அதான் எனக்கு தேசிய பிரச்சனை. அது தேசிய பிரச்சனை. உலகத்தில் யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்காரன் மட்டும்தான் தண்ணி அடிச்ச மாதிரியும் அவ்வளோ ஃபோக்கஸ் ஆயிரும்.
நடிகர் ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்துக்குள்ளே இருந்திருக்காரு. ஓகே, அதெல்லாம் அது தவறு தான், அது அது தவறு. கைது பண்ணது சரி, விசாரித்தது அது சரி. ஒரே ஒரு கேள்விதான், பல்கலைக்கழகத்தில் ஒரு பொண்ணை ஒருத்தர் கற்பழிச்சார்ல, அவர் பேசுறாருக்கா ஞாபகம் இருக்குமா? இந்த அளவுக்கு படம் பிடிச்சி அவளை ஃபோக்கஸ் பண்ணாங்களா? இல்லை. இந்த திருப்புவனத்தில் ஒருத்தர் அடிச்சே கொன்னாங்கல்ல, அஞ்சு போலீஸார் கைது பண்ணாங்கல்ல, அவங்க ஃபோட்டோ இருக்கா, மூஞ்சி அவங்க அவங்க ஞாபகம் இருக்கா? அவங்க வீடியோ யாராவது காட்டாங்க காட்டினாங்களா? ஒருத்தன் அடிச்ச கொண்டுருக்கான் சார். ஏதோ எங்கேயோ எடுத்த ஃபோட்டோ தான் நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் போடுறாங்களே தவிர, இது ஒரு பேப்பரில் எதுலையோ தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு அவங்க வீடு அவங்க அரெஸ்ட் பண்ண வீடியோ போட்டு அவங்க அரெஸ்ட் பண்ண ஜெயிலில் தள்ளினாங்களா, அந்த வீடியோ போட்டு காட்டினாங்களா? காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை இருந்திருக்காருன்னு ஒரே காரணத்துக்காக ஒரு தீவிரவாதி மாதிரி, ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்களும் போல அரெஸ்ட் பண்ணதில்லை. ஜீப்பில் ஏற்றுனதுலேருந்து காரில் கொண்டு போகிறதுலேருந்து அவ்வளவு ஒரு நாட்டு நாட்டில் குண்டு வச்சு ஒரு இரநூறு மூவாயிரம் பேரை கொன்னது மாதிரி ஒரு அவ்வளோ பில்டப். போதை பழக்கம் வேற எங்கேயுமே இல்லை. போதை வித்தம் பாருங்க, ரெண்டா ஆயிரம் ரெண்டா ரெண்டாயிரம் கோடிக்கு அவங்க கூட சரி அது சில்லு வந்ததில்லை இது வரைக்கும். வித்தவன் கூட சில்லு கூட வந்ததில்லை. நான் சினிமாக்காரங்களாம் கொஞ்சம் நான் சொல்கிறேன், அதுக்கு நான் நியாயப்படுத்தலை, கொஞ்சம் உஷாராக இருக்கணும், நம்ம கொஞ்சம் உதாரணமாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி தப்புல மாட்டினா நம்மளை தேசத்துரோகி மாதிரி காட்டிடுவாங்க, அந்த உலகம் காட்டிடும் சினிமாக்காரனை மட்டும். ஆனால் தேசத்துரோகம் பண்ணாலும் அப்படி காட்டாது. இந்த சின்ன சின்ன தவறு பண்ணவங்களை தேசத்துரோகம் பண்ண அளவுக்கு நம்மளை காட்டிடும். அதனால் சினிமாக்காரெல்லாம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இதில் காட்டுறது படம் தான். இதில் பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, தம் அடிக்கிறாங்க, இது கதாபாத்திரம் பார்த்துட்டு மறந்துடணும். இதே இது ஒரு நடிகை வந்து எங்கேயாவது பப்ளிக் தம் அடிச்சு ஒரு சில் கடை கேட்டால் முடிஞ்சு, அவ்வளோதான், ஒரு மாதத்துக்கு வச்சு செஞ்சுடுவோம். அது மாதிரி இந்த இந்த கைமாறாங்கிறது சயின்டிஸ்டாக சொல்கிறீங்க, நிறைய அந்த சமூக வலைதளங்களையும் இந்த மாதிரி மிருகங்கள் இருக்காங்க சொல்ல வரேன். மிருகங்கள் இருக்காங்க, வன்மம் கக்குறது. ஒரு படத்தை பார்க்காமலே எப்படி இருக்குன்னு தெரியாமலே அதை ஓச்சிறது. இது ஒரு நோய் இருக்கு இப்போ வந்திருக்கு. இப்போ ட்ரோல் பண்ணுறது, இவங்களுக்கு பிடிக்கலன்னா மக்களுக்கு பிடிக்கலன்னு நினச்சி வச்சுருது. இவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், மக்களுக்கே பிடிக்கூடாங்கிற அளவுக்கு ரோ ட்ரோல் பண்ணுறது. இது ஒரு மிருகம் தான். இதுக்குள்ளே போய் இன்னொரு இதை நம்ம சேர்த்து வச்சுங்களேன், யாரும் படமே எடுக்க முடியாது, ரிலீஸே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஆயிரும். நம்ம இயக்குனர் மாணிக் ஜெய் புது முயற்சி. நான் இந்த மாதிரி ஒரு ஒரு கண்டென்ட் யாரும் பண்ணதில்லை. ஒரு புது முயற்சி. இந்த முயற்சி வெற்றி அடையணும். வெற்றி அடையணும்னா அதுக்காக நீங்கள் மனுஷனுக்கு போய் மிருகத்தோடு சேர்த்து <laughs> வெற்றி அடைக்கிறது என்ன, மனிதர்களுக்குள்ள நல்ல ஆத்மாக்களோட அணுக்களை சேர்ப்போம் கொஞ்சம். அந்த மாதிரி அடுத்து ஒரு படம் எடுங்க. நன்றி, வணக்கம்.